ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதாக இளம் சட்டத்தரணிகளுடன் நடைபெற்ற வாட்ஸ் நியூ சட்ட மறுசீரமைப்பு செயலமர்வில் கலந்து கொண்டிருந்த போது ஜனாதிபதி நேற்று பிற்பகல் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பிரதமர் தினேஷ் குணவர்தன கொழும்பில் இன்று கருத்து தெரிவித்தார்.
රජයේ ස්ථාවරය ප්‍රකාශයට පත්
அரசாங்கத்தின் நிலைப்பாடு அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை நடத்த முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களுக்கு இடையே தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பிலும் அது உள்ளது. அதனை அரசாங்கமும் அறிவித்துள்ளது. எவரேனும் பொறுப்பின்றி வெளியிடும் கருத்து அரசாங்கத்திற்குள் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் கலந்துரையாடப்படாத ஒன்றை திடீரென அறிவித்து பொறுப்பின்றி நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த ஜனநாயக அரசாங்கத்தில் பாராளுமன்றத்தில் சந்தர்ப்பம் கிடைக்காது என்பதை நாட்டு மக்களுக்கு விசேடமாக நினைவு கூர்கின்றேன்.
රටවැසියාට විශේෂයෙන් මතක් කරනවා.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தாவில் நேற்று முற்பகல் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார பாராளுமன்றத்தில் பிரேரணையொன்றை நிறைவேற்றி ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலை இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என யோசனை முன்வைத்தார். தேவை ஏற்பட்டால் மக்கள் கருத்து கணிப்பையும் நடத்த முடியும் என அவர் இதன்போது கூறினார்.
அனைத்து தரப்பினரும் இணைந்து ஐந்து வருடங்கள் முடியாவிட்டாலும் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு ஜனாதிபதியின் பதவி காலத்தை நீடித்துக் கொடுக்க வேண்டும். பாராளுமன்ற தேர்தலையும் தற்போது நடத்தாமல் பாராளுமன்றத்தின் காலத்தையும் மேலும் இரண்டு வருடங்களால் நீடிப்பது உகந்தது என நாம் யோசனை முன்வைக்கிறோம். இந்த விடயத்தில் ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என நாம் வலியுறுத்துகிறோம். அதனை விடவும் தேவை ஏற்பட்டால் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி மக்களின் கருத்து கணிப்புக்கு சென்று மக்களின் கருத்து கணிப்பு மூலம் இதனை உறுதிப்படுத்திக் கொள்வது மிகவும் நடைமுறை சாத்தியமான, மிகவும் ஜனநாயகமான வழிமுறையாகும். அனைத்து அரசியல் கட்சிகளிடமும் வேண்டுகோள் விடுப்பதோடு நாம் வலியுறுத்தி கூறுகிறோம்.
ரங்கே பண்டாரவின் கருத்துக்களை அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் கடுமையாக விமர்சித்து வருகின்ற நிலையில் சில மணித்தியால இடைவெளியில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் எல் ரத்நாயக்கவை சந்தித்தார். எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பில் இதன்போது தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளரிடம் விடயங்களை கேட்டறிந்துள்ள அமெரிக்க தூதுவர் தேர்தல்களை நடத்துவதில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்தும் வினவியுள்ளார். அரசியலமைப்பின் மூலம் தமக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைய எதிர்வரும் தேர்தல்களை நடத்துவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். நேற்றிரவு எட்டு இருபத்தி ஒன்பது அளவில் இந்த சந்திப்பு தொடர்பாக அமெரிக்க தூதுவர் எக்ஸ் தளத்தில் இவ்வாறு பதிவிட்டிருந்தார். தேர்தல்களை நடத்துவதற்கான திட்டங்கள் மற்றும் வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய செயற்பாடுகளை உறுதிப்படுத்துவது தொடர்பில் வினவுவதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் நடைபெற்ற கூட்டத்தை பாராட்டுகின்றேன். இலங்கை, அமெரிக்கா உள்ளிட்ட அநேகமான நாடுகளில் இந்த வருடம் தேர்தல்கள் நடைபெறுகின்றன. ஜனநாயக ஆட்சியின் ஒரு தூணாக சுதந்திரமாகவும் நீதியான முறையிலும் வாக்களிப்பதில் உள்ள முக்கியத்துவம் தொடர்பாக நாம் கருத்துக்களை பரிமாறினோம். இதேவேளை தேர்தல்கள் பிற்போடப்படுவதில்லை என ஜனாதிபதி கூறினார் என்ற தலைப்பில் டெய்லி மிரர் பத்திரிகை இன்று விசேட செய்தியொன்றை வெளியிட்டிருந்தது. பாலித்த ரங்கே பண்டாரவின் கருத்துக்கள் தொடர்பில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று அவ்வப்போது ஜனாதிபதியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வினவியுள்ளதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்களை தாமதப்படுத்துவதற்கு எவ்வித முயற்சியும் கிடையாது என அதற்கு ஜனாதிபதி தெளிவாக பதிலளித்துள்ளதாக டெய்லி மிரர் பத்திரிகை செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதிக்கு மிகவும் நெருக்கமான தரப்பினரும் தேர்தலை பிற்போடும் ரங்கி பண்டாரவின் யோசனை தொடர்பில் விமர்சித்துள்ளனர்.
මේක ඇත්තටම ප්‍රජාතන්ත්‍රවාදී විරෝධී ප්‍රකාශයක් විදියට
இதனை உண்மையிலே ஜனநாயக விரோத கூற்றாக நாம் காண்கின்றோம். காரணம், ஐக்கிய தேசிய கட்சி என்பது ஜனநாயக கட்சியாகும். அப்படியாயின் இந்த கட்சிக்குள் எவ்வாறு அரசியல் செய்வது, தேர்தல்களை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பாக கட்சி என்ற ரீதியிலேயே தீர்மானங்களை எடுக்க வேண்டும். தமது தனிப்பட்ட கருத்துக்களை தெரிவித்து அரசியல் கட்சியொன்றின், குறிப்பாக பொதுச் செயலாளர் ஒருவர் பொறுப்பின்றி தாம் விரும்பியவாறு அறிவிப்புகளை விடுப்பது சமூகத்தில் அனாவசிய குழப்பத்தை ஏற்படுத்துகின்றது. மீண்டும் ஒருமுறை போராட்டத்தை நோக்கி கொண்டு செல்லும் முட்டாள்தனமான கருத்துக்களை சமூகமயப்படுத்துவதன் மூலம் எதனை எதிர்பார்க்கின்றார் என்பது எமக்கு பிரச்சனையாகும். இந்த கூற்று தொடர்பில் சமூகத்தில் மன்னிப்பு கோரி பொதுச் செயலாளர் பதவியையும் அவர் ராஜினாமா செய்ய வேண்டும்.
සමාව ඉල්ලලා මොහු මහලේකම් ධූරයෙන් ඉල්ලා අස්විය යුතුයි.
මැතිවරණයක් නැතුව තව අවුරුදු දෙක තුනක් යන්න කියන අදහස විවිධ කණ්ඩායම් වලින් මතුවෙමින් තියෙනවා.
தேர்தல் நடத்தாமல் இன்னும் இரண்டு மூன்று வருடங்களை கடக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கருத்துக்களை வெளியிடுகின்றனர்.
ව්‍යාපාරික ප්‍රජාවෙත් එහෙම අදහසක් තියෙනවා. විවිධ කණ්ඩායම් ඇවිල්ලා ජනාධිපතිවරයා මුණ ගැහිලා කියලා තිබුණා.
வர்த்தக சமூகத்திலும் அவ்வாறான கருத்து உள்ளது. பல்வேறு அணியினர் ஜனாதிபதியை சந்தித்து இதனை கூறியிருந்தனர்.
පක්ෂයක් විදියට එහෙම තීන්දුවක් අරගෙන නැහැ.
ஆனால் கட்சி என்ற ரீதியில் அத்தகைய தீர்மானத்தை எடுக்கவில்லை.
ජනාධිපතිවරයාගෙත් එහෙම අදහසක් නැහැ.
ஜனாதிபதியிடம் அத்தகைய எண்ணம் இல்லை. இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவது உறுதியானது.
මේ අවුරුද්දේ ජනාධිපතිවරණය තියෙන එක ස්ථිරයි, ඒක වෙනස් වෙන්නේ.
அதில் மாற்றம் ஏற்படாது.
தேர்தலை பிற்போட இடமளிப்பதில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் இன்று தெரிவித்தார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர் சொல்லியிருக்கின்ற விவகாரம் நாடு முழுவதிலும் பலத்த விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த விமர்சனங்களின் பின்னால் இப்போது ஜனாதிபதி நான் அவ்வாறு நினைக்கவில்லை, இது அவருடைய தனிப்பட்ட கூற்று என்று தப்பிக்கொள்ள முயலுகிறார் என்றுதான் எங்களுக்கு தெரிகிறது. ஏற்கனவே பல தேர்தல்களை பிற்போட்டு இந்த தேர்தலையும் சட்டவிரோதமாக அரசியல் யாப்புக்கு விரோதமாக பின்போடுவதற்கு வேறு வழியில்லாத காரணத்தினால் பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு பெரும்பான்மை ஒன்று இல்லாத ஒரு நிலையிலும் இதை உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி செய்துவிடலாம் என்ற ஒரு அதீத நம்பிக்கையில் இவ்வாறு ஒரு செய்தியை போட்டு அதற்கு பலத்த எதிர்ப்பு வந்ததன் பிற்பாடு தான் அவ்வாறு செய்ய எந்த உத்தேசமும் இல்லை என்று தப்பித்து கொள்ள முயல்வது அபத்தமான ஒரு விஷயம் மாத்திரமல்ல, ஏற்கனவே ஜனாதிபதிக்கு இருந்த ஓரளவாவது இருந்த மக்கள் ஆதரவை இன்னும் இல்லாமல் செய்து கொள்வதற்கான முயற்சியாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். இது முழுக்க முழுக்க ஜனநாயக விரோதமான செயல்பாடு. இதற்கு முஸ்லிம் காங்கிரஸ் ஒருபொழுதும் துணை போக மாட்டாது.
கட்டாயம் இந்த வருடம் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவிக்கின்றது.
உடனடியாக தேர்தலுக்கு செல்லாமல் இரண்டு ஆண்டுகள் தேர்தல்களை பிற்போடுவது பொருத்தமானதாக இருக்கும் என்ற ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். அந்த கருத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் அடியோடு நிராகரிக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும். பதவியிலிருந்து அகற்றிய நாளிலிருந்து எங்களுடைய நிலைப்பாடு என்பது உடனடியாக தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். ஏனென்றால் இவர் ஜனாதிபதியாக வந்த பிறகு வந்து ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்தவர்களுக்கு பல பல பதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான பதவிகளில் சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் இப்போ ஒரு தேர்தல் ஒன்று நடைபெறுமாக இருந்தால் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க வெல்ல முடியாத ஒரு நிலைமை ஒன்று ஏற்படும். அத்தோடு அவர்கள் அனைவருமே அந்த பதவிகளையும் சுகங்களையும் இழக்க வேண்டியிருக்கும்.
தேர்தலை நடத்தாமல் இருக்க ஜனாதிபதிக்கு எந்த அதிகாரமும் இல்லை என தேசிய மக்கள் சக்தியின் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவிக்கின்றார்.
அங்கே பண்டார கூறுவது போன்று இந்த ஜனாதிபதி பதவியை மேலும் இரண்டு வருடத்திற்கு நீடிக்க வேண்டும் என்றால் அது அரசியல் அமைப்பிலும் மாற்றம் செய்ய வேண்டும். அப்ப இந்த ரணில் விக்ரமசிங்காவுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது இந்த பாராளுமன்றத்தை மேலும் இரண்டு வருடத்திற்கு நீடிப்பதற்கு. ஏனென்றால் அது நீடிக்க வேண்டும் என்றாலும் கூட குறைந்தது மக்கள் ஆணை பெற்ற ஒரு ஜனாதிபதியாக இருத்தல் வேண்டும். மக்கள் ஆணை மாத்திரமல்ல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கூட வெல்ல முடியாத ரணில் விக்ரமசிங்கா இன்றைக்கு இந்த பாராளுமன்றத்தை எப்படியாவது மேலும் இரண்டு வருடத்திற்கு நீடித்துக் கொள்ள முடியுமா என்கின்ற செயற்பாட்டை ரங்கை பண்டார ஊடாக இன்றைக்கு மக்களுக்கு அந்த சட்டியை போட்டு பார்த்திருக்கின்றார்கள்.
மனிதநேய மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளரும் இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ஐக்கிய தேசிய கட்சி ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் இரண்டு வருடத்துக்கு தள்ளி போடுவதாக தீர்மானம் எடுத்திருப்பதை பார்க்கும் பொழுது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. இது ஜனநாயக கொலைக்கு சமனான ஒரு விடயமாக இருக்கிறது.
இந்த நாட்டில் ஜனாதிபதி எலெக்ஷனையும் பொது தேர்தலையும் இரண்டு வருடம் தள்ளி போட வேண்டும் என்று சொல்லும் பொழுது தேர்தல் ஆணையாளரை அமெரிக்க தூதுவர் சென்று பார்க்கிறார். பொதுவாக வேறு நாட்டு தூதுவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு சென்று தேர்தல் ஆணையாளரை சந்திப்பது இல்லை, குறைவு. ஆனால் இவர் சந்திக்கிறார் என்றால் இந்த அதாவது இந்த இரண்டு வருடம் தள்ளி போட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஜனநாயகத்தை குழி தோண்டி செய்யக்கூடிய இந்த விடயத்துக்கு எதிராக வெளிநாடுகள் ஆயத்தமாகி வருகின்றன என்பதை காட்டக்கூடியதாக இருக்கிறது.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தவிசாளர் பாராளுமன்ற உறுப்பினர் மருதபாண்டி ராமேஸ்வரன் இது தொடர்பில் தமது நிலைப்பாட்டை வெளியிட்டார்.
நாட்டில் இந்த வருஷம் கட்டாயம் ஜனாதிபதி தேர்தல் நடக்கணும், சட்டம் இருக்குது. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு, நாட்டில் உள்ள இன்னைக்கு பொருளாதார ஐஎம்எஃப் இதெல்லாம் வச்சு சொல்லியிருக்காரு, இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு எல்லா தேர்தலையும் தள்ளி போடணும் அப்படின்ட்டு. நம்மளை பொறுத்தவரையில் இப்போ பிராதேச சபை தேர்தல் தள்ளி போட்டிருக்காங்க, மாகாண சபை தேர்தல் தள்ளி போட்டிருக்காங்க. பொருளாதார பிரச்சனைனால இருந்தாலும் காசு ஒதுக்கி தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கும். நாட்டில் உள்ள ஜன சட்டம் வந்து ஜனாதிபதி தேர்தல் வரணும்.
ரங்கே பண்டாரவின் தேர்தலை பிற்போடும் யோசனை தேர்தலுக்கு முன்னரே தோல்வியை ஏற்றுக்கொள்வதாகும். சுதந்திர மக்கள் காங்கிரசின் பேராசிரியர் ஜி எல் பீரிஸின் நிலைப்பாடே இது.
ඉතාමත් පැහැදිලි මේ කළේ මුට්ටිය දාලා බැරීම.
இது ஒரு பரீட்சார்த்த நடவடிக்கை என்பது மிகவும் தெளிவாகின்றது.
මේකට ජනතා ප්‍රතිචාරය කුමක්ද කියලා සොයා බැලීමට තමයි මහලේකම්තුමා හරහා මේ ප්‍රකාශය කෙරුවේ.
இதற்கு மக்கள் எவ்வாறு பதில் வழங்குவார்கள் என்பதை ஆராய்வதற்காகவே பொதுச் செயலாளர் ஊடாக இதனை தெரிவித்துள்ளார்.
දැන් ප්‍රතිචාරය උනේ මොකද්ද?
இதற்கு என்ன பதில் கிடைத்துள்ளது? சுனாமியே ஏற்பட்டுள்ளது.
සුනාමියක්. දැන් ඉතාමත් පැහැදිලිව පෙනෙනවා මේක කරන්න බෑ කියලා.
இதனை செய்ய முடியாது என்பது தெளிவாக தெரிகிறது. ஆசையை போன்ற பயமும் உள்ளது. தேர்தலை வெற்றி கொள்ள முடியாது என்பதை நன்றாக தெரிந்து கொண்டு, படுதோல்வி அடைவார்கள் என்பதை நன்றாக தெரிந்து கொண்டு அதற்கான இலகுவான தீர்வை வெளியிட்டுள்ளார்கள்.
ආසයි බයයි. මැතිවරණයක් දිනන්න බැරි බව හොඳ හැටි දන්න අන්ත පරාජයකට පත් වෙලා පරාජිත වෙන බව හොඳ හැටි දන්නකොට ඉතාමත් සරල විසඳුම.
தேர்தலை நடத்தாமல் இருப்பதே அந்த தீர்வு.
මොකද්ද මේ රජයේ විසඳුම?
தேர்தல் தொடர்பில் தற்போது சூழ்ச்சியை மேற்கொண்டுள்ளார்கள்.
පරදිනවා නම් මැතිවරණය පවත්වන්නේ නෑ.
தற்போது தோல்வியை ஒப்புக்கொண்டுள்ளனர்.
ඉවරයි. දැන් ඒකම තමයි පත් සකස් කළේ. දැන් පරාජය පිළි අරන් ඉවරයි.
தேர்தலை பிற்போடுவது முட்டாள்தனமான முடிவு. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
සම්පූර්ණයෙන්ම අනීතිකයි, ව්‍යවස්ථා විරෝධී, ප්‍රජාතන්ත්‍රවාදයට
இது முற்றிலும் சட்டவிரோதமானது, அரசியலமைப்புக்கு முரணானது. எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் மக்கள் கருத்து கணிப்பின் மூலம் மக்கள் பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படக்கூடாது. உலகிலுள்ள சில சர்வாதிகார நாடுகள் இதனை முன்னெடுக்கின்றன. இலங்கையில் தேர்தலை நடத்தாமல் பதவிக்காலத்தை அரசியல் அமைப்பு உபாயங்கள் மூலமோ மக்கள் கருத்து கணிப்பு மூலமோ நீடிப்பதற்கு எந்த வகையிலும் இடமளிக்க கூடாது. அது தொடர்பான யோசனை முன்வைக்கப்படும் சந்தர்ப்பத்திலேயே அதனை தகர்த்தெறிய வேண்டும். தலையிடுவதற்கும் இடமளிக்க கூடாது. மக்கள் ஆணை மூலம் இந்த அநீதியான யோசனை நிராகரிக்கப்பட வேண்டும். இது தொடர்பில் மீண்டும் விவாதிக்க தேவையில்லை. அனைவரும் எதிர்ப்பையே வெளியிடுகின்றோம். இது மிகவும் முட்டாள்தனமான யோசனை.
මේක ඉතාම මෝඩ අදහසක්.